என் அன்பு பிள்ளையே, வாழ்க்கையில் என்ன நடக்கின்றது என்று அறியாமல் வெளித்தோற்றத்தை மட்டுமே வைத்து இப்படி கற்பனையில் லயித்துக் கொண்டிருக்கின்றாயே. உன் கனவுகளும் கற்பனைகளையும் நான் தவறு என்று சொல்லவில்லை. அவைகள் உன் வாழ்க்கையின் நிஜத்தில் இடம்பெற வேண்டும். அதற்குத்தான் நான் விதி மற்றும் மாயையிடம் போராடிக் கொண்டிருக்கின்றேன். என் சிரிப்பை விட என் பிள்ளையான உன் சிரிப்பையே நான் அதிகமாக உணர வேண்டும். உன் கனவுகள் நிறைவேறினால் உன்னை விட நான் அதிகமாக சந்தோஷப்படுவேன் குழந்தையே. உன் கனவுகளும் கற்பனையின் ஆசைகளிலும் நீ மிதக்கும் போது என் மனம் பதப்பதைக்கின்றது. என் பிள்ளை, நீ தவறான பேராசையுடன் எதற்கும் ஆசைப்பட மாட்டாய் என்பது எனக்கு தெரியும். ஆனால் நீ நினைத்த விஷயங்கள் விதியின் வசத்தால் நடக்கவில்லை என்றால் உன் மனம் வருந்தும். அதை பார்க்கும் சக்தி எனக்கில்லை தங்கமே. உண்மையான வாழ்க்கையை வாழ வைக்கவே நிறைய விஷயங்களை உனக்கு காண்பித்து நான் நடக்க வைக்கின்றேன். அதை உணர்த்தவே உன் கற்பனைகளை வேண்டாம் என்கின்றேன். என் வார்த்தைகளின் அசைவுகளை வைத்தே நான் கூறுவதை உணரும் நீ மாயை என்னும் வலையில் சிக்க அனுமதிக்க மாட்டேன் குழந்தையே. எப்போதும் கூறுவேன், உன்னிடம் எனக்கு பிடித்த விஷயங்கள் எல்லாம் நடக்குமா நடக்காதா என்பதை நான் சொல்ல மாட்டேன். ஆனால் உனக்கான நல்லது மட்டுமே எதுவோ அதை மட்டுமே நடத்தி வைப்பேன். என் உயிர் நீ. உன் அன்பை எதனாலும் ஈடுகட்ட முடியாது. அளவு பரந்த உண்மையான பக்தியும் அதன் தூய்மையும் உன் விசுவாசம், நம்பிக்கை, பொறுமையுடன் நீ இருந்தது. இன்று இருப்பது போல் நீ என்றும் இருப்பாய். என் குழந்தையாய் நீ இருப்பாய் தங்கமே. நம் பந்தம் ஜென்ம ஜென்மமாய் தொடர்கிறது. என் அன்பும் ஆசிர்வாதமும் பெற்ற என் இதய துடிப்பே நீதான். நீ ஜெயமாக எல்லா செல்வ வளங்களையும் பெற்று சிறப்பாக வாழ்வாய் தங்கமே. என்னையே நம்பியிருக்கும் உன்னை எப்படி நான் கைவிடுவேன்? எதிர்மறையும் மாயையும் உன்னை சூழ்ந்தாலும் உன் மனம் என்னவென்பதை நான் அறிவேன் குழந்தையே. என் பிள்ளை, நீ சுகமாக நல்ல வாழ்வுடன் ஆரோக்கியமாக எனது அருளும் ஆசியும் பெற்று வாழ்வாய். உன் கஷ்ட காலங்கள் இதோ முடிவுக்கு வந்து விட்டது. நீ இழந்த அனைத்தும் உன்னிடம் வந்தடையும் நேரம் வந்துவிட்டது. இந்த கடந்து போன கடினமான நாட்களிலும் என்னை மறவாமல் எனக்கு அன்புடன் அமுது படைத்த உன்னை நினைத்து என் கண்களில் கண்ணீர் அருவியாக பெருகுகிறது. Sai இருக்க எனக்கென்ன துன்பம் வந்துவிடும் என இருந்த உன்னுடைய வாழ்வு மற்றவர்களுக்கு உதாரணமாக போகின்றது.
நீ விதைத்த நற்செயல்கள் என்ற விதைகள் விருட்சமாக வளர வேண்டிய நேரம் வந்துவிட்டது குழந்தையே. அது கனி கொடுக்கும் காலம் மிக அருகில். அதை என்னுடன் சேர்ந்து ருசிக்க நீயும் தயாராக இரு. உன் குடும்பம் என்றும் சீரும் சிறப்புடன் இந்த சாயியின் ஆசிர்வாதத்தால் வாழையடி வாழை போல குழை தள்ளி தழைத்தோங்கும். தேவையற்ற கோபத்தை விடு. நீ இன்பமாக வாழ்வாய். என் வார்த்தைகளை நம்பு குழந்தையே. வாழ்க்கையில் நடப்பவையெல்லாம் நன்மைக்கு நடக்கின்றது. வாழ்க்கையில் கண்டிப்பாக நீ உயர்ந்த நிலையை அடைவாய். உனக்கு எல்லா சூழ்நிலைகளிலும் நான் துணை நிற்பேன். உனக்கு துயரத்தை தருவது இப்போதைய உனது நிலையல்ல, உனது தன்னம்பிக்கையே குறைந்த தன்மை, அதாவது அவநம்பிக்கை என்பதை தெரிந்து கொள். உன் அனைத்து பாரத்தையும் நான் தாங்கிக் கொண்டிருக்கின்றேன். அதனால் நீ எதற்காகவும் கவலை கொள்ளாதே. உனக்கு தேவைப்படும் அனைத்தையும் உரிய நேரத்தில் உன்னிடம் கொண்டு வந்து சேர்ப்பேன். மரம் நல்லவர்கள் கெட்டவர்கள் என்று பார்ப்பதில்லை. யார் வந்தாலும் நிழல் கொடுக்கும். யார் கல்லை எறிந்தாலும் கனி கொடுக்கும். அதை வெட்டினாலும் கூட வெட்டியவருக்கு ஏதோ ஒரு வகையில் அது பயன்படும். அதுபோல் நம் மனித உடம்பின் பணியும் அடுத்தவருக்கு உதவி செய்வது மட்டுமே. முடியாதது எதுவும் இல்லை. எந்த துன்பமும் நிரந்தரம் இல்லை. என்னை தேடி நீ வந்திருக்கின்றா. ஆதலால் உன்னை எப்போதும் நான் பாதுகாப்பேன் குழந்தையே. நீ துவாரகாமாகியின் குழந்தை. எப்போதும் திருப்தி உள்ளவனாக இரு. சஞ்சலத்திற்கோ கவலைக்கோ எப்போதும் இடம் கொடுக்காதே. நீ என்னுடைய குழந்தை. என் நிழலில் வாழ்பவர் சுகத்தையும் சாந்தியையும் அளிக்கும் சிம்மாசனத்தில் உட்கார்ந்தவர் ஆகின்றார். யாரும் இல்லை என்ற எண்ணத்தை உனக்குள் எப்போதும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. அது மிகவும் ஆபத்தானது. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கும்போது அந்த எண்ணமே தவறு குழந்தையே. நீ செய்வது சரியா தவறா என்று நினைக்காதே. என்மேல் பாரத்தை போட்டு செய்யும் அனைத்தும் சரியே. அப்படி அது தவறென்றால் நான் ஏதாவது ஒரு வழியில் நிச்சயமாக தடுத்து நிறுத்துவேன். உன்னிடம் ஒன்று கூறுகின்றேன். உனக்காக என்ன திட்டம் போட்டேன் என்று உனக்கு தெரியாது. உனக்கான வாழ்க்கை உன்னிடம் வந்து சேரப்போகின்றது. நீ எதிர்பார்த்த நிம்மதியான மகிழ்ச்சியான வாழ்க்கையை எனதருளால் நீ பெறப்போகின்றா. 6 எதிரிகளிடமிருந்து போராட கற்றுக்கொள் குழந்தையே. கோபம், பேராசை, காமம், தவறான எண்ணம், அகங்காரம், பொறாமை என்கின்ற இந்த 6 எதிரிகளிடமும் நீ மிகவும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும். பேரானந்தத்தை நீ அடைய இந்த 6 எதிரிகளிடமும் போராடு. நிச்சயமாக நான் அதற்கு உனக்கு உதவுகின்றேன். என்னை நம்பு குழந்தையே. எது வந்தாலும் எதிர்த்து நின்று போராடு. அனைத்தும் நன்மைக்கே என்பதை தீர்க்கமாக நம்பு. அன்பு குழந்தையே, உன் வாழ்க்கை பாதையை மிக அழகாக சீரமைத்து உன்னை கைப்பிடித்து அன்போடு அழைத்துச் செல்ல உன் saiappa நான் இருக்கின்றேன்.
கலங்காமல் என் நாமத்தை மட்டுமே சொல்லிக் கொண்டிரு. உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் பொற்காலமாகத்தான் இருக்கப் போகின்றது. நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கும். இரவும் பகலும் நான் உனக்காக தான் உழைத்துக் கொண்டிருக்கின்றேன் என்று நீ எப்போது நம்புகின்றாயோ மறுகணமே நீ என்னை காண்பாய். உனது மனதிற்குள் நான் இருக்கின்றேன். உன்னை எப்போதும் என் கண்ணில் வைத்து பாதுகாப்பேன். நீ கவலைப்படாதே. வெளிச்சத்தின் ஒளியைப் போல் நீ பிரகாசமாக இருப்பதற்கு உன்னை வழிநடத்தி அழைத்துச் செல்வேன். எப்போது நீ அழைத்தாலும் நான் வருவேன் தங்கமே. எல்லாம் சரியாகிவிடும். எதற்காகவும் அஞ்சாதே. உன் குறைகளை போக்குபவர் அங்கே இருக்கின்றார், இங்கே இருக்கின்றார் என யாராவது அழைத்தால் அவர்களை மதிக்காதே. நான் உன்னோடு இருக்கும்போது அவர்கள் எதற்கு? எல்லா இடத்திலும் நான் இல்லையா? உன் உள்ளே நான் உறைந்து கொண்டிருக்கும் போது பிறர் மூலம் என்னை தேட முயற்சி செய்வதை விட்டுவிடு குழந்தையே. ஒன்றை நன்றாக புரிந்து கொள். உன் அன்பில் நான் திகைத்து நிற்கின்றேன். நீ என்னை நினைக்கும் ஒவ்வொரு நிமிடமும் எனக்கு நீ 100 தடவை ஆரத்தி எடுப்பதற்கு சமம். உனக்கு கிடைக்காமல் போனது எல்லாமே ஒரு காரணத்திற்காக மட்டுமே. கூடிய விரைவில் நீ அனைத்தையும் உணர்வாய். எதற்காக நான் அதை உனக்கு தரவில்லை என்று. உனது நலனுக்கு மட்டுமே நான் இங்கு ஷீரடியில் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் பார்த்து கொண்டிருக்கின்றேன். எது வந்தாலும் ஏற்றுக்கொள், எது போனாலும் விட்டுவிடு. ஏனெனில் உன் தந்தையாகிய நான் உனக்கு நல்லதை மட்டுமே செய்வேன். இந்த சாயியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும் குழந்தையே. உனது அனைத்து கஷ்டங்களுக்கும் கூடிய விரைவில் ஒரு தீர்வு கிடைக்கப் போகின்றது. ஏதேனும் ஒரு வடிவில் அதற்கான பதிலை நீ உணர்வாய். சந்தோஷமாக இரு. அனைத்தும் ஜெயமாக முடியும். குழம்பாதே. உனக்கான செம்மையான வாழ்க்கை வரப்போகின்றது. அப்போது உன் வாழ்க்கையில் குற்ற உணர்வுகளும் பயமும் இருந்த தடம் தெரியாமல் மறைந்து போகும். நிம்மதியான வாழ்க்கைக்காக ஏங்குகின்றாய். உன் கண்ணீருக்கு பதில் சொல்ல நேரம் வந்துவிட்டது குழந்தையே. நினைத்த காரியங்கள் அனைத்தும் கைகூடி வரும். என் விருப்பம் நீ எல்லாவற்றிலும் வாழ்ந்து சுகப்பட வேண்டும் என்பது. அதற்கு உன்னை தயார்படுத்தும் வேலையில் இப்போது நான் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றேன். என்னை நோக்கி முதலில் ஓரடியை நீ எடுத்து வை. அடுத்து மற்றதை நான் பார்த்துக் கொள்கின்றேன். பொறுமையுடன் என்ன நடக்கின்றது என்பதை கவனித்த வண்ணமாக இரு. ஏனெனில் என்னுடைய பிள்ளைகளை எப்படியாவது காப்பாற்றுவதே என்னுடைய கடமையாகும். உள்ளது எதுவோ அது இறைவன் கொடுத்தது என்று மகிழ்ச்சியாக இரு. இல்லாதது எதுவோ அது இனி இறைவன் கொடுக்கப் போவது என்று நம்பிக்கையோடு இரு. நான் சொல்வதை கொஞ்சம் பொறுமையுடன் கேள். நீ தேவையில்லை என்று முடிவு செய்தவரிடம் மறுபடி மறுபடி போய் நிற்காதே.
நீ நன்மையை செய்தாலும் பரிகாசத்திற்கு தள்ளப்படுவாய். விலகியே இரு. உனக்கு காலத்தால் அழகான பரிசு ஒன்றை வைத்திருக்கின்றேன். பதறாமல் பொறுமை கொள் தங்கமே. உன் ஆராதனையை பலனற்று போகும்படி நான் விடமாட்டேன். உன் ஆசைகளை நிராசை செய்ய மாட்டேன். உன் காரியங்களை உனக்கு முன்பாகவே நானே செய்து முடிப்பேன். இது வெறும் பேச்சல்ல குழந்தையே, வீணான வாக்குதானமும் அல்ல. உனக்கு அந்த அனுபூதி நேரடியாக கிடைக்கப் போகின்றது. பொங்கி வரும் அதிசயங்கள் பூத்திருக்கும் பொற்பாதத்தில் தஞ்சம் என தலை வைத்தால் தக்க வரம் தருவேன். தடையின்றி அருள் புரிவேன். அடுத்தவர் வலியறிந்து வாழ்கின்றவன் யாரையும் காயப்படுத்தி பார்க்க மாட்டான். அவரது கண்ணீருக்கும் காரணமாக இருக்க மாட்டான். அன்பு குழந்தையே, வாழ்க்கையில் உன்னை வீழ்த்த பல அவமானங்களும் சில துரோகங்களும் தொடர்ந்து கொண்டிருந்தாலும் உன்னை உயர்த்த நான் இருக்கின்றேன். என் கரம் பற்றி மேலே வா. உன்னை நான் தாங்குகின்றேன். நம்பிக்கையுடன் கூடிய முயற்சி எப்போதும் தோல்வியடைவதில்லை. இதுவே காலத்தின் தீர்ப்பு. தகுதியுள்ளவர்கள் மட்டுமே இவ்வுலகில் வெற்றி பெற முடியும். எவரிடமும் எதற்காகவும் கையேந்த வேண்டாம். என்னை உன் எண்ணங்களாகவும் சிந்தனை ஓட்டங்களாகவும் நினைத்துக்கொள். நானே உனக்கு எல்லாமுமாக இருப்பேன் குழந்தையே. உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் நீ உன் கடமையை செய். உனது தேவைகள் அனைத்தையும் நான் அறிவேன் குழந்தையே. ஆனால் நீயே விவாதம் செய்து என்னிடம் அழுது கேட்டாலும் உன் வாழ்க்கைக்கு பாரமாகும் விஷயத்தை என்னால் ஒருபோதும் தர முடியாது உனக்கு. ஏனென்றால் நீ மனமுடைந்து போவதை என்னால் ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள முடிவதில்லை தங்கமே. எல்லாவற்றையும் இழந்து பின்னர் உண்டாகும் புன்னகை எப்பொழுதுமே நிரந்தரமானது. நீ எதிர்பார்க்கும் பாசம் ஓரிடத்தில் தடைப்பட்டால் அதனால் ஏற்படும் வலி என்பது அதிகம்தான். ஆனால் அதை நீ உன்னை பக்குவப்படுத்த பயன்படுத்திக்கொள். கடினம்தான், ஆனால் இதுவே நிதர்சனம். உனக்கான சிறந்த திட்டங்கள் என்னிடம் உள்ளன. எனவே தயவு செய்து இந்த வலிகளை இன்னும் சில நாட்களுக்கு தாங்கிக் கொள். நான் உன்னுடன் தான் இருக்கின்றேன். என் வார்த்தையை நம்பு குழந்தையே. இந்த சாகியை நம்பு. வரவேண்டியது வரவேண்டிய நேரத்தில் வந்தே தீரும். கலங்காதே. உன் மனதில் ஒரு நம்பிக்கை பிறந்ததல்லவா? சந்தோஷம் வெளியில் இருந்து உணர்வது இல்லை குழந்தையே, உனக்குள் தான் இருக்கின்றது என்று உணர்ந்தாயல்லவா? என் வாழ்க்கை மாறப்போகின்றது என உனக்குள் தோன்றிய இடத்திலேயே நீ வசந்தத்தின் பூந்தோட்டத்தில் நுழைந்து விட்டாய். இனி நடப்பவை நடக்கப் போகின்றவை எல்லாம் நன்மைக்கே. நம்பிக்கையோடு கேள், பொறுமையோடு காத்திரு. நீ கேட்டது கிடைக்கும், கிடைத்தது நிலைக்கும். இனி வரும் நாளெல்லாம் திருநாளே. என் பாதம் தொட்டு என்னை சரணடைந்தா. உன் உலகமே நான் தான் என்று என்னையே பற்றி கொண்டா. எப்படி நான் உன்னை கைவிடுவேன்?
உனக்குள்ளேயே நான் பதிந்திருக்கின்றேன் குழந்தையே. உன் தேர் ஓடுவதற்கான அச்சாணி என் கையில் இருக்கும்போது மற்றவர்களால் எப்படி உன் தேரை நகற்ற முடியும்? யார் என்ன பேசினாலும் திரும்ப பேசாமல் அமைதியாக நீ தேரில் அமர். நான் ஓட்டிக்கொண்டு போய் உன்னை சேர்க்கும் இடத்தில் நான் சேர்க்கின்றேன். உன் கூடவே நான் இருக்கும்போது உன் கஷ்டத்தை நான் தாங்குவேன். உனக்கு தற்போது ஏற்பட்டுள்ள சூழ்நிலை நான் அனுமதித்தது தான். இதன் மூலம் உன் வாழ்க்கையில் வேறு நல்லதை ஏற்படுத்தப் போகின்றேன். நீ எந்த குழப்பமும் ஏற்படுத்திக் கொள்ளாதே. நான் உன்னை எந்த சூழ்நிலையில் இருந்தும் வெளியே கொண்டு வந்து விடுவேன். உன் கஷ்டத்திற்கு நானே பொறுப்பேற்று உன்னை நான் திருப்திப்படுத்துவேன். என்னையே நம்பியிருக்கும் உன்னை காப்பதே எனது வேலை. உன் அப்பா நான் இருக்கும் வரை உன்னை நான் தாங்குவேன். எந்த சலனமும் வேண்டாம் மகளே. இனி அனைத்தும் சுகமே. உன் வாழ்வில் நீ எதிர்பார்த்த அனைத்து விஷயங்களும் நடக்கப் போகின்றது. ஜெயமாக வாழப் போகின்றா. என் நாமத்தை உச்சரிப்பதை மட்டும் மறந்து விடாதே. உன்னை நினைக்கையில் என் கண் கலங்குகின்றது. எல்லோரையும் நம்பு, அதில் தவறில்லை. ஆனால் நீ நம்புகின்ற அளவிற்கு அவர்கள் உண்மையாக இருக்கின்றார்களா என்று யோசித்துக்கொள். நீ எதற்கும் கலங்காதே. உனக்கு கண்டிப்பாக நான் உதவி செய்வேன். அன்பு குழந்தையே, என்னுடைய கோவிலுக்கு வந்து 2 விளக்குகளை ஏற்றி என்னை வழிபட்டு செல். எனக்கு தட்சணையும் கொடு. என் பிரசாதம் சாப்பிட்டு செல். உன் உடல்நிலை சீராகும். உன்னால் முடிந்தவரை அன்னதானம் செய் குழந்தையே. உனக்குள் நானும் எனக்குள் நீயும் இருக்கின்றா. தைரியமாக இரு. உன் நல்ல மனதிற்கு நல்லது மட்டுமே நடக்கும். முடிந்து போனதை கனவு என்று எண்ணி மறந்துவிடு. நடக்கப் போவதை வாழ்க்கை என்றெண்ணி வாழ்ந்துவிடு. உருவமோ குணமோ மீண்டும் பழைய நிலைக்கு கிடைக்கப் போவதில்லை. முயன்றால் ஏமாற்றத்தை தவிர்க்க இயலாது. உடைந்து போனது உடைந்ததாகவே இருப்பது நல்லது குழந்தையே. நீ என்னை மனதார தேடும் பொழுதெல்லாம் உனக்கு வாய்ப்புகளை ஏற்படுத்தி நானே என்னை வெளிப்படுத்திக் கொள்வேன். என்னை நீ எப்படி பார்க்கின்றாயோ ஏற்கின்றாயோ அப்படியே அதன்படி உனக்கு நான் காட்சி தருவேன். என்னை நீ நினைத்தாலே போதும், உன் கர்மாக்களை நான் கரைத்திடுவேன். நேசித்தால் என் உயிராக காத்திடுவேன். என்றைக்கும் உன்னை அன்போடு பாதுகாப்பேன். உன் நிழலாய் தொடருவேன். தொடர்ந்து அரவணைத்துக் கொள்வேன். உன் வேண்டுதல்கள் வீண் போகவில்லை. அதற்கான பதில்கள் கூடிய விரைவாக உன்னை தேடி வரும். அதுவரை உன் பிரார்த்தனையை செய்து கொண்டே இரு. உன்னை கண்காணித்து வருகின்றேன். உன் தேவையை பூர்த்தி செய்வேன். மனம் தளராது விழிப்புடன் இருந்து வா. என் மீது நீ கொண்ட நம்பிக்கை வீண் போகாது குழந்தையே.
நீ கண்ணீர் விட்ட காலங்கள் மாறப்போகின்றது. நான் உன் வாழ்வில் வந்துவிட்டேன். உன்னை கெடுக்க பலர் இருந்தால் அதே இடத்தில் உனக்காக ஒருவரை கடவுள் நிறுத்துவார். உன் எண்ணங்கள் நல்லவையானா கிடைக்குமா என கேட்காதே, கிடைக்கும் என நம்பு. நடக்குமா என கேட்காதே, நடக்கும் என நம்பு. முடியுமா என கேட்காதே, முடியும் என நம்பு. விதி வலுவாக உள்ளதே. அப்படி இருக்க நாம் நினைத்தது எப்படி நடக்கும் என கலங்காதே. என் கையில் தான் பொம்மலாட்டத்தின் நூல் இருக்கின்றது என்பதை ஒருபோதும் மறவாதே. ஒரு நொடியில் அனைத்தையும் தலைகீழாக மாற்றுவேன். விரைவில் உன் வாழ்வில் இந்த அதிசயம் நடக்கும். கவலையின்றி ஆவலுடன் இதை எதிர்பார்த்து கொண்டிரு. என் பெயரை உரக்க உச்சரித்து கூப்பிடு. நான் உன்னை காப்பாற்றுவேன். இந்த சாயியின் வாக்கு வெறும் சொற்கள் அல்ல, பிரம்மதேவன் எழுதும் தலையெழுத்திற்கு சமம். மனிதனுடைய கர்ம வினையின் பலன்களையும் தடுத்து நிறுத்தும் சக்தி வாய்ந்தவை எனது வார்த்தைகள். என்னை நம்பு குழந்தையே. எதிர்ப்பு இருக்கும் என்பதற்காக கருத்துக்களை முடக்கி வைக்காதே. அங்கீகாரம் பெற்ற எல்லா கருத்துக்களும் ஒரு காலத்தில் எதிர்க்கப்பட்டவையே. நீ இழந்தது அனைத்தையும் மீண்டும் உனக்கு தேவைப்படும் காலகட்டத்தில் உன்னை கண்டிப்பாக தேடி வந்தடையும். காத்திரு. உனது வாயிற்கதவை தட்ட விரைவில் நான் வருவேன். நான் இருக்கின்றேன் தங்கமே, கலங்காதே. பொறுமை மிகவும் முக்கியம். உன் வாழ்வு என் கையில். வசந்தம் வரும் உன் வாழ்வில். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.